வணக்கம் அன்பு நண்பர்களே. நடமாடும் நகைக்கடையாவே வலம் வந்தவர் ஹரிநாடார். ஹரிநாடார் அப்படின்னு நம்ம சொன்ன உடனேயே நம்ம மனசு முன்னாடி அவரோட உருவம் எப்படி வந்து போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சற்றேறக்குறைய ஒரு முன்னூத்தி ஐம்பது பவுன் நகையோட, கை கால் எல்லாத்துலயும் நகையோட, கழுத்து நிறைய நகையோட, தாங்க முடியாத அளவுக்கு நகையோட, அதுல இங்க நடுசுல அவரோட ஜாதி பெயரை இவ்வளவு பெரிய எழுத்துல பொறிச்ச ஒரு நகையெல்லாம் வச்சுட்டு ஹரிநாடார் நடந்து வரக்கூடிய காட்சிகள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனா அந்த ஹரிநாடார் இப்ப அண்மை காலமா பாத்தீங்கன்னா ஒரு சொட்டு தங்கம் இல்லாம கழுத்துல வெறும் ஒரு கருங்காலி மாலை மட்டுமே போட்டுக்கிட்டு வலம் வர்றார். அதனுடைய பின்னணி என்ன? நல்ல வசதியா ஓஹோன்னு இருந்த ஹரிநாடார் கஷ்டமான சூழலுக்குள்ள வந்துட்டாரா? என்னதான் நடந்துச்சு ஹரிநாடார் வாழ்க்கையில அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹரிநாடாரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய அறிமுகம் செய்ய வேண்டிய தேவையே இல்லை. தமிழ்நாட்டுல யாரு ஃபேமஸ் ஆகுறாங்களோ இல்லையோ, ஜாதி கட்சி அரசியல் பண்றவங்க ரொம்பவே எளிமையா ஃபேமஸ் ஆயிருவாங்க அப்படிங்கிறதான் கடந்த கால தமிழக அரசியல் நடைமுறையாகவும் இருந்துட்டு இருக்கு. அந்த வகை, அதாவது நீளமான கூந்தல், அதை வந்து அவர் பெண்கள் மாதிரி அப்படின்னு நான் சொல்ல விரும்பல, அவர் அவருடைய ஃபேஷனாவே அதை வச்சுக்கிட்டு ஒரு நீளமான ஒரு கூந்தல், கழுத்து நிறைய நகைகள், நகைகள் அணிகிறதுங்கிறது பெண்களுக்கான ஒரு அழகு பொருளா பார்க்கப்பட்ட நேரத்துல ஒரு கம்பீரமா நான் பேசுறேன், நானும் நகைகள் அணிஞ்சுக்கிறேன், மற்றவங்களோட வித்தியாசமா தெரிவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தோட ஹரிநாடார் கழுத்து நிறைய நகைகளோட வலம் வருவார். அவரை பார்த்தாலே ஏதோ ஜுவல்லரி கடையினுடைய ஒரு மாடல் மாதிரி அவரை பார்த்தா அப்படி நகைகள் சகிதமா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஹரிநாடார் கடந்த சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தலின் போது நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலில், அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியிலையும் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். ரெண்டு முறையுமே ஒரு பனங்காட்டு படை அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியின் சார்பில் தான் தேர்தலை சந்திச்சார். அந்த பனங்காட்டு படை யாருடைய கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ராக்கெட் ராஜா அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய கட்சி. அதுல கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில மட்டும் முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு எடுத்ததுனாலதான் ஹரிநாடார் எல்லாராலையும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு இடத்தை நோக்கியும் நகர்ந்தார். அந்த ஹரிநாடாருடைய அடையாளமா பார்க்கப்படுறது கழுத்து நிரம்ப நகைகள். ஆனா அண்மை காலமா அவர் வெளியில வர்றப்ப அந்த நகைகள் எதுவுமே இல்லை. இதனிடையில தான் அவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகள் பத்து மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சற்றேறக்குறைய ஒரு மூன்று வருட சிறை வாழ்க்கைக்கு பின்பு அண்மையில ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு ரிலீஸ் ஆனாரு. ரிலீஸ் ஆன கையோட நேற்று சொந்தமா ஒரு ஜாதி கட்சியும் ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய ஜாதி அவர் சார்ந்திருக்கக்கூடிய நாடார் சமூகத்தை மையப்படுத்தி அவர் சத்திரியர் சான்றோர் படை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியும் தொடங்கியிருக்காரு. அதே நேரத்துல அவர் கழுத்துல ஏன் நகைகள் இல்ல, அவர் ஏன் ரொம்ப எளிமையா மாறிட்டாரு, முன்னாடி மாதிரியான பந்தோ இல்ல, அவர்கிட்ட பெரிய பகட்டு இல்ல அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா துரத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறதான் இந்த போர்ஷன்ல நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது ஹரிநாடாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பல் பல தொழில்கள் செய்திருந்தாலும் கூட அவரோட சொந்த ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலே இழந்தகுளம் அப்படிங்கக்கூடிய கிராமம் தான். அங்கிருந்து தான் அவர் முதல்ல மும்பை போறாரு, அப்புறமா சென்னை வர்றாரு. அந்த இடத்துல அவர் ராக்கெட் ராஜா கூட பழக்கம் ஏற்படுது. அதுக்கு பின்பு அவருடைய கேரியர்லயும் அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. இந்த நிலையில தான் ஒரு இந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் முடிந்த பின்பு ஏராளமான புகார்கள் போகுது. அதுல மிக முக்கியமான ஒரு புகார், பெங்களூரை சேர்ந்த வெங்கட்ராமன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்கு ஒரு இடத்துல கடன் வாங்கி தரேன்னு ஏழு கோடி ரூபாய் தங்கிட்டு இருந்து அதுக்கான கமிஷனா வாங்கினாரு. ஆனா கடன் வாங்கி தரல அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த புகார்ல தான் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில அடைக்கப்பட்டாரு. அதனைத் தொடர்ந்து குஜராத்ல இருந்து அப்படி வேவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து இதே மாதிரியான புகார்கள், என்கிட்ட ஒரு கோடி வாங்கினாரு, ஒன்றரை கோடி வாங்கினாருன்னு ஏராளமான புகார்கள் ஹரிநாடார் மேல போகுது. பொதுவா அந்த நீதிமன்றத்துல என்ன செய்வாங்கன்னா, ஒருத்தர் மேல மோசடி வழக்குகள் வர்றப்ப ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணுவாங்க. அதை வச்சு அந்த மோசடிகளுக்கான பணத்தை கட்டுங்க, அது ஐடியா இருந்தாலும் சரி, என்ன வகையான இதா இருந்தாலும் சரி, அதெல்லாம் அட்டாச் பண்ணிட்டு அதை விலைக்கு விட்டுறாத அந்த பணத்தை கட்டுங்க அப்படிம்பாங்க. அதுல ப்ராப்பர்ட்டியை சில ப்ராப்பர்ட்டிகளை சேல் பண்ணுவாங்க, சில ப்ராப்பர்ட்டிகளை அவங்க நீதிமன்றம் மட்டும் பறிமுதல் பண்ணி வச்சிருப்பாங்க. அது நீதித்துறை நடவடிக்கையில ஒன்று. அதை நீங்க வழக்கெல்லாம் முடிந்த பிறகு ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு எடுப்பாங்க. அந்த வகையில ஹரிநாடார் கழுத்துல இருந்த அந்த முன்னூத்தி ஐம்பது பவுன் நகைகளும் அப்படி அந்த வழக்கினுடைய காரணமா நீதிமன்றத்துக்கு போயிருச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய கார்கள் அவர்கிட்ட இருந்துச்சு. அந்த கார்கள் குறித்தெல்லாம் ஹரிநாடார் எதுல காட்டியிருந்தாருன்னா தன்னோட தேர்தல் பத்திரத்துல, அதாவது நம்ம இப்போ போட்டியிடுகிற பொழுது, ஒரு வேட்பாளராக இருக்கிற பொழுது ஒரு தேர்தல் பத்திரம் தாக்கல் செய்யணும், அதுல அவர் காட்டியிருந்தாரு. அந்த காட்டியிருந்ததுலயும் அவர் ஏராளமான கார்களை குறிப்பிட்டிருந்தார். அந்த கார்கள்ல பல கார்கள் பறிமுதல் செய்யப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், நகை போனதா இருக்கலாம். இப்படி அவர் ஏறக்குறைய எல்லா விஷயத்தையுமே அவர் நீதிமன்றத்துல லாக் ஆயிட்டாரு. லாக் ஆனதுனாலதான் இப்ப கழுத்துல நிரம்ப நகைகள் இல்லாம வலம் வர்றாரு ஹரிநாடார். இன்னொரு பக்கம் அவரோட பேக் போனா முதுகெலும்பா இருந்தவர் ராக்கெட் ராஜா. இவர் சிறைக்கு போன நேரத்துல இருந்து ராக்கெட் ராஜாக்கும் ஹரிநாடாருக்கும் இடையில சின்ன சின்ன முட்டல் மோதல்கள் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல சிறையிலிருந்து வெளியில வந்த உடனே ஹரிநாடார் அதை பத்தி ஓப்பனாவே பேச ஆரம்பிச்சாரு. எனக்கு ராக்கெட் ராஜா எந்த ஹெல்ப்பும் பண்ணலைங்கிறதா இருக்கலாம், என்னுடைய அவருக்கு இரண்டு திருமணம் ஆகி இருக்கு ஹரிநாடாருக்கு, அதுல இரண்டாவது மனைவியோட அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு, அவங்களுடைய பேர் மஞ்சு. ஆனா முதல் மனைவியோட தூண்டுதல் பண்றாரு ராக்கெட் ராஜா, அதன் பேர்ல என் பேர்ல முதல் மனைவி நிறைய புகார்களை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹரிநாடார் அவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருந்தார். ராக்கெட் ராஜாவினுடைய பனங்காட்டு படை அந்த கட்சியினுடைய சார்பில் தான் ஒரு ஆளுங்கர் தொகுதியில போட்டிட்டாரு. ஆனா இப்ப ஹரிநாடார் வேறு வழியே இல்லாமல் பனங்காட்டு படைக்கு எதிராக அவர் ஒரு அரசியல் களத்தை முன்னிறுத்துகிறார். அதுதான் சத்திரிய சான்றோர் படை அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காரு. சோ எப்படி இருந்த ஹரிநாடார் அப்படின்னு பாக்குறப்ப அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய படை பந்தோபஸ்து எல்லாம் பின்னாடி வச்சுட்டு கழுத்து நிறைய நகைகள் வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு வழக்கு, அந்த வழக்கு நடவடிக்கைகள் இழந்ததுனால் மட்டும்தான் இந்த மோசமான நிலையில இன்னைக்கு வந்து வேற எதுவுமே அவர்கிட்ட பெருசா இல்லாட்டாலும் ஒரு கட்சியை ஆரம்பிப்போம், இந்த சமூக இளைஞர்களுக்காக ஒரு கட்சியை ஆரம்பிப்போம் என்று ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஸ்டாண்ட் அவருக்கு எடுபடுமா அப்படிங்கிறது போக போகதான் நமக்கு தெரியும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராக்கெட் ராஜாவினுடைய பலத்தினாலதான் ஹரிநாடார் கோலோச்சிட்டு இருந்தாரு. சோ இப்ப ராக்கெட் ராஜாவுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆஹ் மனக்கசப்பு அப்படின்னு சொல்றது வந்து ஹரிநாடாரை வந்து வளர விடாம தான் ஆக்கும். ஆஹ் ரெண்டு பேர்ல யார் வலுவா அந்த சமூக இளைஞர்கள் கிட்ட செல்வாக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹரிநாடாருக்கு இல்ல ராக்கெட் ராஜாக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் ஹரிநாடார் புதிதாக ஒரு அரசியல் களம் கண்டிருக்கிறார். அது தென் மாவட்டங்களில் எதிரொலிக்க போகிறதா, அந்த சமூக வாக்குகளை திரட்டப் போகிறதா என்பது குறித்து ஒரு பெரிய பரபரப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றதை விட ஒரு எதிர்பார்ப்பு ஹரிநாடார் ஏற்படுத்திக்க. ஏன்னா அவர் கொஞ்சம் நல்லா பேசுறாரு, கொஞ்சம் கலகலன்னு அரசியலை பேசுகிறார். எதுவாக இருந்தாலும் ஜாதி ரீதியான வாக்கு திரட்டல் என்பதும் ஜாதி ரீதியாக ஒரு அரசியல் செய்வது என்று சொல்வதும் ஜனநாயக அடிப்படையில ஜனநாயகத்துல ஆரோக்கியம் எதுன்னா எல்லோருக்குமான மக்கள் அரசியலை பேசுறது, சமத்துவ அரசியலை பேசுறது, சமதர்ம அரசியலை பேசுவதுதான் ஒரு ஆரோக்கியமான செயல்பாடாக இருக்கும். ஹரிநாடார் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிகள் பலிக்கும் நினைக்கிறீங்களாங்கிறத பத்தி நீங்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன்.